அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்கள சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகளெல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் வந்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் இப்போ கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். மற்றவர்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களை எல்லாருமே சாதாரணமாக தான் எடை போடுவாங்க. ரிஷபராசிக்காரர்களுடைய குணத்தையோ மனதையோ யாரையும் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, வருத்தப்படுவீங்க. ஏதோ ஒதுக்கப்பட்டவர்கள் மாதிரி, ஒடுங்கப்பட்டவர்கள் மாதிரி நம்ம வாழ்க்கையை ஃபீல் பண்ணிப்பீங்க. ஒரு குடும்பம் இருக்கும், இல்லை ஒரு கட்சி இருக்கும், இல்லை ஒரு அலுவலகம் இருக்கும், இல்லை திரைப்படத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், நம்மளை யாரோ பிடிக்காதவங்களை பழக்கிற மாதிரி பழகுவாங்க. என்னங்க அது, நம்மளை ரொம்ப ஒடுக்கிட்டாங்க, எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, என்னை ஒதுக்கிட்டாங்க, இப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம பண்ணுற ஃபீலிங், நம்ம பண்ணுற அந்த கண்ணுலேருந்து வரக்கூடிய கண்ணீர், நம்ம ஆனால் கண்ணீர் மட்டும் அவ்வளோ சீக்கிரம் ரிஷபராசிக்கு வராது. கண்ணு மட்டும் சீக்கிரமாக கலங்க மாட்டீங்க. யோசிக்கிற ஆற்றல் தான் ரிஷபத்துக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ஃபீல், என்னமோ ஒன்று பண்ணணுங்க, நான் உயர வரணும்னா என்னமோ ஒன்று பண்ணணும், ஏதோ பண்ணால் நான் உயர்வேங்க, எனக்கு அது மட்டும் நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு வாழ்க்கை வயது உயர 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 உங்கள் வாழ்க்கை உயரும். நீங்கள் லேட்டாக செட்டில்மெண்ட்டுக்குள்ளே போனாலும் சீக்கிரமாக செட்டில்மெண்ட்டுக்குள்ளே வந்துடுவீங்க, செட்டில் ஆகிடுவீங்க. நல்ல ஞாபகம் வச்சுங்க, இதுதான் ரிஷபராசி. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த விஷயம் யார் உங்களை கீழே தள்ளி விட்டாலும் கவலைப்படாதீங்க, காலம் உங்களை எழுப்பி வெளியில் கொண்டு வரும். காலம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், பவர்ஃபுல்லாக உங்களை கொண்டு போகும். யாரெல்லாம் உங்களை துஷ்டமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை துரத்துனாங்களோ, யாரெல்லாம் வெறுத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து வெக்கப்பட வச்சாங்களோ, அவங்கெல்லாம் உங்ககிட்ட கையேந்தி நிற்பாங்க.
அவங்கெல்லாம் உங்ககிட்ட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு கேட்பாங்க. அவங்கெல்லாம் உங்ககிட்ட எனக்கு ஏதாவது பார்த்து செய்யின்னு சொல்லுவாங்க. இந்த காலம் திரும்பி வரும். அதனால் ஒரு காலமும் ரிஷபராசிக்காரர்கள் தோத்துட்டேன், வெறுத்துட்டேன், வாழ்க்கை போயிடுச்சு, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, இதை பற்றிலாம் தயவு செய்து நினைக்க வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுடைய உள் நோக்கம் ஒரே ஒரு விஷயம்தான். மனசார சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல்ல கொஞ்சம் டவுன் இருக்கும், அடுத்தது ஃபுல்லாக சக்ஸஸ் இருக்கும். படிப்படி வயசு உயர உயர வாழ்க்கை உயரும். இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிங்க. இந்த ஞானம்தான் உங்கள் வாழ்க்கையை வலுப்படுத்தும். ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தோத்துட்டேங்கிற ஃபீலிங்கே வரக்கூடாது. இந்த சனி பகவான் இதுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ண போகிறார். யாருடைய வீடு நீங்கள்? ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க ஜோதிடத்தை. ஜோதிடம்ங்கிறது என்ன தெரியுமா? ஒரு வழிகாட்டல், அவ்வளவுதான். அது பயமுறுத்துகிற விஷயமே கிடையாது. ஜோதிடம் ஒரு வழிகாட்டல். இப்போ நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன? இந்த சனி பகவான் யாரோட வீட்டில் இருக்கார்? அதாவது சுக்கிரனுடைய வீடு, சுக்கிர பகவான். நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள். இப்போ இந்த சனி யாரோட வீட்டில் இருக்கார்? தற்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்ப வீடு, திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன வீடு. இது ஒரு பக்கம். ஆனால் ஒரு வாக்கியப்படி மீ திருக்கணிதப்படியும் சரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் நிரந்தரமாக உட்காரக்கூடியது. இப்போ நின்றுக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறோம். உட்காரக்கூடிய விஷயம் மார்ச்சில் உட்காருவார். சனி எப்படி இருந்தாலும் சுக்கிரனுக்கு நண்பன். நல்லா கவனிக்கணும். சனி எப்படி இருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு நண்பன். நீங்கள் யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. ஒரு நண்பனுடைய வீட்டை நண்பன் கெடுப்பானா? இன்னைக்கு பல நல்ல மனிதர்கள் முன்னேறி இருக்காங்கன்னா நண்பர்கள் மூலமாகத்தான். ஒரு கூட்டணி தான் வெற்றி பெறும். ஒரு கூட்டணி தான் வெற்றி பெறும். சரிங்க, தனி கட்சியெல்லாம் எத்தனையோ வெற்றி பெற்றிருக்கு. தனி கட்சியிலையும் கூட்டணி இருக்கும். அந்த கழ அந்த ஒரு கழகத்தை கடைபிடித்து கொண்டு போகணும்னா அதில் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அதில் ஜாதி மதம்லாம் இருக்காது. பத்து பேர் பத்து பல பல விஷயங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க அதில் சேர்ந்து தான் அந்த கழகத்தை உண்டு பண்ணுவாங்க. தனி மனிதன் ஒரு கட்சி ஆரம்பித்து தனி மனிதன் ஆட்சி அமைக்க முடியாது. பத்து பேர் அதில் இருப்பாங்க. அப்போ ஒரு நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு பத்து பேர் சேர்ந்து வாழ்ந்தால் தான் நல்லா இருக்க முடியும். அப்போ அந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, நண்பன் வீட்டில் தீங்கு செய்ய மாட்டார், கூட்டணிக்கு துரோகம் பண்ண மாட்டார். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் முதல்ல உங்கள் கலக்கத்தை விட்டுடுங்க, கவலையை விட்டுடுங்க. எனக்கு ஏதோ நடந்துருமோ, ஏதோ எங்களுக்கு மைனஸ் ஆகிடுமோ, ஏதோ வீக் ஆகிடுவோமோ, இந்த தாட்டை தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த சனி வக்கர பயிற்சியில் உங்களை டவுன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உயர போகிறீங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு தடை வர்ற மாதிரி இருக்கிற விஷயங்களை திடீர்னு திரும்பி செ செல்ஃப் எடுத்து ஓட ஆரம்பிச்சிடும். சூப்பராக திரும்பி ரன்னிங்கில் போய் ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், இடம் வாங்குறதா இருக்கட்டும், தொழிலில் இருக்கிற சில பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாம் அப்படி டவுன் ஆகிற மாதிரி வந்து திடீர்னு வெளிச்சம் வந்துடும். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்டம் இல்லை. தைரியத்தை விட்டுடக்கூடாது, தோழமைகளை விட்டுடக்கூடாது. சில பேர் சொல்லுவான், இவனை விட்டுட்டு வெளியில் வா, நீ நல்லா இருப்பேன்னுவான். ஒத்துக்காதீங்க. நல்லதோ கெட்டதோ இந்த மூணு மாதம் இவனோடய இருப்போம். இது நான் சொல்கிறத நல்லா மைண்டில் ஏற்றிக்கும். என் பதிவு எப்பயுமே உங்களுக்கு இப் அப்டேட்டுக்கு தேவைப்படுற பதிவாக தான் இருக்கும். என்னுடைய வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, இன்றைக்கி நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அதனால் ஒரு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்போ விட்டு விலகி போயிடலாம், இதுலேருந்து நம்ம விடுதலை ஆயிடலாம் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இவனுக்கு அவன் மோசம் இப்படி நினைங்க. அப்போ இவங்கனையே திருத்தி இவங்கிட்டயே இருந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு முடிவு பண்ணிடுங்க. இந்த சக் சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் இவனை விட அவன் நல்லவன் நினச்சா நாம முட்டாள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது வீடாக இருக்கட்டும், அலுவலகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் இருக்கிறத சேஃப்டி பண்ணுறதும் இருக்கிறவங்கள நம்ம கிட்ட கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதும் இதை மட்டுமே நீங்கள் பிளான் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஏழைகள் முதல் பணக்காரர்கள் வரை, எந்த சொசைட்டியில் எந்த ரூலில் நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த ப்ராசஸிங்கை இப்போ கையெடுங்க. நீங்கள் கலங்கவே கலங்காதீங்க. கலங்காமல் இருங்கள் ரிஷபராசிக்காரர்களே, பயப்பட வேண்டாம். எதுவும் நடந்துருமோ நம்ம இப்போ இது வந்து அதாவது ஒன்றும் இல்லை, பெத்த தாய் தந்தையர்கள் அவங்க கூட நமக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கலாம், தர்ம சங்கடத்தை கொடுக்கலாம். ஆனால் அவங்க பண்ண புண்ணியங்கள் நம்மளை இப்போ கெடுக்காது. இந்த நேரத்தில் தர்ம சங்கடமான சிந்தனை வரும், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, விட்டு விலகிடலாமா, இப்படிலாம் தோணும். வேண்டாம், இருக்கிற இடத்துல இருப்போம். டிசிஷன் அப்புறமா எடுப்போம், கார்த்திகை மாதத்துக்கு பிறகு எடுப்போம். ஏன்னா சில பேரை பற்றி உண்மைகள் தெரிய வரக்கூடிய காலம் இது. கடவுள் உங்களுக்கு சில உண்மைகளை உரைக்க வைக்க போறார். நீ நம்புறவனை யாருன்னு திரை போட்டு காட்ட போறார். அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். வெயிட் பண்ணால் நல்லது நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் முழு சக்தியை உங்களுக்கு கொடுப்பார். தினசரி சிவனை வழிபாடு பண்ணுங்க ரிஷபராசிக்காரர்கள். நந்தியை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மன சங்கடமாக இருந்தாலும் நந்திக்கிட்ட போய் ஒரே ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. நந்தியோட காதோரம் பேசிட்டு வாங்க.
கொஞ்சோண்டு திருநீரை எடுத்து நெற்றியில் நெத்தியில் வச்சிங்க. திருநீர் இருக்கிற இடத்துல யமனே வர பயப்படுவான். அப்புறம் கெட்டவன்லாம் யார்? யார் உங்களுக்கு கெடுதல் நினைக்கணும்னு உங்கள் பக்கத்திலே இருந்தாலும், யாரை கண்டு நீங்கள் பயந்தாலும் அவன் உங்களுக்கு சல்யூட் அடிப்பான், சரண்டர் ஆவான். இது இந்த சனியினால் உங்களுக்கு நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய காலம் இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய காலம். சமாளிக்கிறதுல வெற்றியும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிற காலம், கெடுக்கிற காலம் இல்லை. நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த Play Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.